வேற இடத்தும் மாற்று இடம் தான் கொடுக்க சொல்லி அங்கதான் அனுப்ப சொன்னாங்களே தவிர இவங்களை அடிச்சு நள்ளிரவுல 12 மணிக்கு யார் லேடிஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க சொல்லுங்களெல்லாம் தூக்குங்கடா. அவளுங்க இவளுங்க வாடி போடி எல்லாம் பேசிருக்காங்க காவல்துறை.
சார். ஆசாத் மைதானத்துல தனிநபர் ஒரு ஆள் கூட போராட்டம் பண்ணலாம், அதுக்கு தனி உரிமை உண்டு. ஒரே நபர் ஒரு ஆள் கூட போராட்டம் பண்ணலாம். அதே ஏன் தமிழ்நாட்டில் நடக்க மாட்டேங்குது?
காலோட வந்து ஷூ காலாலே எட்டு ஓட்டிக்கிறாங்க. உண்ணாநிலை போராட்டத்துல உட்கார்ந்தவங்கள அவங்கள அடிச்சு துன்புறுத்தி முடிய புடிச்சு கீழே வலிச்சு வண்டியில ஏத்தி அரெஸ்ட் பண்றாங்க.
இதுக்கு வந்து மும்பைல வந்து காவல்துறை வந்து அவ்வளோ வந்து எதுவும் டிஸ்டர்ப் கிடையாது.
சொல்லுங்க, திராவிட மாடல் எப்படி ஆகும்? ஆவே ஆகாது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சின்ன ஆட்சி நம்மளுக்கு தேவையில்லாதான் நம்ம சொல்றோம்.
வணக்கம். workersunity tamil சார்பாக இங்க மும்பையில இருந்தும் chennai யில இருந்தும் இந்த உரையாடலுக்காக எங்களோட இணைஞ்சிருக்க ரெண்டு தொழிற்சங்கத்தையும் வந்து வரவேற்கிறோம். வெவ்வேறு துறையில பார்த்தோம்னா கல்வியா இருக்கட்டும், சுகாதாரத்துறையா இருக்கட்டும், போக்குவரத்து துறையா இருக்கட்டும், மருத்துவத்துறையா இருக்கட்டும், எல்லா துறையிலுமே வந்து தனியார் மயம் 90கள்ல இருந்தே வந்து உள்ள நுழைஞ்சிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. வெவ்வேறு கட்டத்துல வந்து இந்த தனியார் மயத்தை தொழிலாளர்களும் வந்து எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. நிறைய போராட்டங்களும் நடந்திருக்குது. ஆனா ரொம்ப சில போராட்டங்கள் மட்டும்தான் அவ்வளவு சுலபமாலாம் நீங்க எங்களோட துறையில வந்து தனியாரை வந்து உள்ள கொண்டு வர முடியாது அப்படின்ற தீர்க்கமான போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு முக்கியமான போராட்டம் தான் Chennai யிலுடைய துப்புரவு பணியாளர்களோட போராட்டம். உழைப்போர் உரிமை இயக்கம் LTUC தலைமையிலான நடத்தப்பட்ட ஒரு போராட்டமா இருக்குது. இது இங்க இருக்கிற சூழல்ல ஏற்கனவே வந்து துப்புரவு பணியாளர்களோட பணி செய்து மும்பையில இருக்கக்கூடிய கச்ரா வாத்து சர்மிக் சங் அப்படின்னு சொல்லக்கூடிய KVSS அப்படின்ற தொழிற்சங்கம் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக துப்புரவு பணியாளர்களை ஒட்டி செஞ்ச வேலையில ரொம்ப தீர்க்கமா தனியார் மயத்தை எதிர்த்து போராட்டங்களையும் வந்து நடத்திட்டு வராங்க. இந்த கச்ரா வாத்து சர்மிக் சங் அப்படின்ற இந்த தொழிற்சங்கம் நிரந்தர படுத்துறதுக்கான ஒரு தீர்ப்பை ஜெயிச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பு அப்படின்றது வந்து இந்த தொழிலாளர்களுக்கான ஒரு சாசனமா இருந்துச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட 580 தொழிலாளர்கள் கான ஆரம்பிச்ச வந்து ஒரு சட்ட ரீதியான ஒரு கள போராட்டம் அப்படின்றது வந்து 580 தொழிலாளர்கள் ஒன்றிணைறாங்க, அவர்களுக்கான பணி நிரந்தரம் கிடைக்குது. திரும்ப அடுத்து ஆயிரக்கணக்குல செய்யறாங்க, திரும்ப 2000 ஒரு தொழிலாளர்கள் செய்யறாங்க. அப்படி கிட்டத்தட்ட அவர்கள் தொழிற்சங்கமா ஆகுறது, அவர்களுடைய பணி நிரந்தரத்திற்கான சட்ட ரீதியான போராட்டத்தை ஜெயிக்கிறது அப்படின்ற விஷயங்களை கையில எடுத்து கிட்டத்தட்ட இன்று வரைக்கும் 8000 தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டிருக்காங்க. அவர்களுடைய ஊதியம் அப்படின்றது வந்து சராசரியாக 35,000த்துல இருந்து 80,000 வரைக்கும் அவர்களுடைய ஊதியமா இருக்குது. அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி விடுமுறையா இருக்கட்டும், மருத்துவ காப்பீடா இருக்கட்டும், ஒரு அரசு ஊழியருக்கு இணையான ஒரு பலன்கள் இந்த தொழிலாளர்கள் கடும் போராட்டத்துக்கு பின்னர், ஒரு தீர்க்கமான போராட்டத்துக்கு பின்னர் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூழல்ல தான் மும்பை தொழிலாளர்கள், மும்பை தொழிற்சங்கம் நம்மளோட இன்னைக்கு வந்து இணைஞ்சிருக்காங்க. சோ இந்த சூழல்ல இங்க chennaiயில இருக்க போராட்டம் ஒரு 13 நாள் போராட்டம் நடந்தது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஆனா அதை தாண்டி இந்த போராட்டம் வந்து கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக இந்த ஜோன்ஸ் chennaiயில இருக்கிற ஏற்கனவே வந்து தனியார் மயம் ஆக்குனது அப்பாற்பட்டு 5-6 ஜோன்ஸ் வந்து தனியார் மயத்துக்கு போக போறதா அறிவிச்சதற்கு தொடர்ச்சியாக இந்த தொழிலாளர்கள் 2 ஆண்டுகளாகவே வந்து பல கட்ட போராட்டத்தை முன்னெடுத்துட்டு வராங்க. அதோட தொடர்ச்சியா தான் இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த தொழிற்சங்கமும் LTUC உழைப்போர் உரிமை இயக்கம் முன்னெடுப்புல நடந்த இந்த இயக்கமா இருக்கட்டும், இந்த போராட்டமா இருக்கட்டும், சில முக்கியமான வெற்றிகளை அடைஞ்சிருக்காங்க அப்படின்றதுதான் நம்ம வந்து கவனத்துல எடுத்துக்க வேண்டியது இருக்குது. போராட்டத்துல 2021 இந்த தனியார் மயம் தொடரக்கூடாது, அவங்க ஏற்கனவே இருந்த வேலை சூழல்ல தான் தொடரணும், தனியார் மயம் ஆகக்கூடாதுன்ற தீர்ப்பை ஜெயிச்சாங்க. அதுல ரொம்ப முக்கியமா இந்த நாட்டோட வளர்ச்சி அப்படின்றது வந்து அங்க இருக்கிற மக்கள் எப்படி வந்து ட்ரீட் பண்ணப்படுறாங்க, அவங்க எப்படி வந்து நடத்தப்படுறாங்கன்றத பொறுத்துதான் இருக்கு அப்படின்னு காந்தியோட கூற்ற அந்த தீர்ப்புல வந்து மேற்கோளிட்டு ஒரு முக்கியமான தீர்ப்பு வழங்கப்பட்டது. அவர்களுடைய ஊதியம் 500 மாறி திரும்ப வந்து இப்ப கிட்டத்தட்ட 753 ஒரு நாள் ஊதியமாக அவங்க பெற்றிருக்காங்க. அது கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து 23,000 ரூபாய் அவங்களுக்கான ஊதியத்தை வந்து உறுதி செய்யுது. ஆனா இங்க இப்ப இந்த கான்ட்ராக்ட் மயம் ஆச்சு அப்படின்னா இந்த 23,000 சம்பளத்துல இருந்து கிட்டத்தட்ட 16,000 19,000 சம்பளத்துக்கு தான் இந்த தொழிலாளர்கள் தள்ளப்படுறாங்க. இந்த சூழல்ல தான் இந்த தொழிலாளர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துறாங்க.
இதுதான்
இந்த 2 போராட்டத்துடைய பின்னணியா இருக்குது. சோ இந்த பின்னணியில இருந்து இவர்களுடனான சில ரொம்ப முக்கியமான கேள்விகளை நம்ம முன்வைக்க இருக்கிறோம். இப்ப அரசு அடக்குமுறைகளை தொடர்ச்சியா chennai தொழிலாளர்கள் கண்டு பார்த்துட்டு இருக்காங்க. இத mumbai மாதிரியான தொழிற்சங்கம் எப்படி கையாண்டாங்க அப்படின்ற விஷயங்கள்ல இருந்து இந்த பணி நிரந்தரத்துக்கான இந்த வெற்றிய இந்த mumbai தொழிற்சங்கம் எப்படி பெற்றாங்க, அதை எப்படி சாத்தியப்படுத்துறாங்க அப்படின்ற ரொம்ப சுவாரஸ்யமான பல கேள்விகளை நம்ம இவங்க முன்னாடி வைக்க இருக்கிறோம். முதலாக நம்ம இந்த போராட்டத்துடைய ஒரு முக்கியமான ஒரு முகமா இருக்கக்கூடிய ஜோதிகா அவங்க கிட்டதான் நம்ம பேச இருக்கிறோம். ஜோதிகா எப்படி அப்படின்னா 13 நாள் போராட்டத்துக்கு அப்புறமா காவல்துறை அடக்குமுறையினால வந்து மயக்கமுற்று அரசு மருத்துவமனையில அனுமதிச்சு அடுத்த நாளே திரும்ப போராட்ட களத்துக்கு திரும்பிய ஒரு தீர்க்கமான பெண் போராளி அப்படின்னு நம்ம சொல்லணும். வணக்கம் ஜோதிகா, உங்களுக்கான கேள்விதான் இது. ஜோதிகா லைன்ல இருக்கீங்களா?
இருக்கேன்.
கேக்குதா?
சோ நம்ம வந்து கேக்குதுக்கா. சோ இங்க நம்ம தொடர்ச்சியாக இந்த 13 நாள் போராட்டத்தை நம்ம பாத்துட்டு இருக்கோம். இப்ப 13 நாள் போராட்டத்துக்கு அப்புறமா நீங்க வந்து ஒரு மொட்டை மாடியில உங்களுடைய குடியிருப்புகள்ல ஒரு போராட்டம் நடத்துறீங்க. இப்ப அடுத்து வந்து ஒரு பொதுக்கூட்டத்துக்கான ஒரு தயாரிப்பு இருக்கீங்க, அதுக்கு அனுமதி கேட்டு நீங்க போயிட்டு இருக்கீங்க. சோ இந்த ஒட்டுமொத்த சூழல்லையுமே காவல்துறையினருடைய அணுகுமுறை அப்படின்றது வந்து எப்படி இருந்தது அப்படின்றது நீங்க கொஞ்சம் எங்களுக்கு பகிர்ந்துக்க முடியுமா?
பாத்தீங்கன்னா 7வது மாசம் 1ஆம் தேதியில இருந்து எங்களுக்கு வேலை இல்லை, 31ஆம் தேதியில இருந்து வேலை இல்லை. அப்ப 8வது மாசம் 1வது மாசம் 8வது மாசம் வரைக்கும் எங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் நாங்க ரிப்பன் மாளிகையில போராட்டம் நடத்தி எல்லா போராட்டத்திலும் ஈடுபட்டோம் நாங்க. அது 13 நாள் போராட்டம் Chennai யை திரும்ப வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எங்களுக்கு ரெஸ்ட் ரூமுக்கு உள்ள அனுமதியே இல்லை. ஏன்னா அவங்க அனுமதி இல்லாத இடத்துல நாங்க உட்கார்ந்துருக்கோம், ஓரமா பிளாட்பாரத்துல தான் நாங்க உட்கார்ந்துருக்கோம். ஆனா அவங்க அனுமதி இல்லாத இடத்துல நாங்க உட்கார்ந்துருக்கோன்ட்டு காவல்துறை எங்களை ரொம்ப அராஜகம் பண்ணாங்க. ஒரு ரெஸ்ட் ரூமுக்கு போறதுக்கு ஒரே ஒரு ரெஸ்ட் ரூம் தான் அது. ஆண்கள் எல்லாம் எங்க போறாங்க பாவம் நம்மளுக்கு தெரியல. ஆனா லேடிஸ் போற ரெஸ்ட் ரூம் ஒன்னே ஒண்ணுதான். ஒருத்தவங்க போற வரைக்கும் ஒருத்தவங்க வெளியில நிக்கிறோம். ஒரு வாட்டி தண்ணி ஆஃப் பண்றாங்க, பாத்ரூம் பூட்டுறாங்க, ரிப்பன் மாளிகை கேட்டே சாத்துறாங்க. மழை வருது, கொட்டுற மழை வருது, நிக்கிறோம் அப்படியே. சார் கொஞ்சோண்டு வயசானவங்கள உள்ள விடுங்கன்ட்டா அனுமதி கிடையாது. ஏன் நாங்க அனுமதி கொடுக்கணும், உள்ள வர அனுமதி இல்லை, அங்கேயே இருங்க, இல்ல வீட்டுக்கு போங்கன்றாங்க. ஏன்னா மழையில கலைஞ்சு போவாங்கன்னு நினைச்சாங்க அவங்க. ஆனா நாங்க கலையிற கூட்டம் கிடையாது, போராடி ஜெயிக்க போறதுக்கு தான் நாங்க வந்து அங்க கூட்டம் கூடியிருக்கோம். நீங்க போக சொன்னா நாங்க போறதுக்கு ஆள் இல்லை சார், பரவாயில்ல நாங்க மழையில கூட நனைஞ்சிடுறோன்ட்டு நினைக்கணும். அப்ப கூட காலையில ஏஞ்சி எல்லாம் ட்ரெஸ் மாத்துறதுக்கு உள்ள அனுப்ப சொன்னா முடியாது, அதிகாரிங்க எல்லாம் வர நேரம், நீங்க ஓரமா உட்காருங்க, இங்க வரக்கூடாது போகக்கூடாதுன்னா காவல்துறை பேச்சு இருக்குது. அப்படி என்னவோ ரிப்பன் மாளிகை அவங்களே கட்டின மாதிரி, வெள்ளைக்காரங்க அவங்க அப்பா அம்மா மாதிரியும் அந்த மாதிரிதான் பேசுனாங்க. ஆனா நாங்க அதையும் தாங்கி நாங்க போராட்டத்துல இன்னும் 13வது நாள் என்ன பண்ணாங்கன்னா எங்களை அபூர்வா தான் படுத்த சொன்னாங்க. வேற இடத்தும் மாற்று இடம் தான் கொடுக்க சொல்லி அங்கதான் அனுப்ப சொன்னாங்களே தவிர இவங்களை அடிச்சு நள்ளிரவுல 12 மணிக்கு யார் லேடிஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க சொல்லுங்க? 12 மணிக்கு எங்களை அரெஸ்ட் பண்ணி அடிச்சு தூக்கி ஒட்டு துணி இல்லாம, சாரி கூட இல்ல. நான் என்னை பாத்தீங்கன்னா நான் பனியன் போட்டிருக்கேன், டி ஷர்ட் போட்டிருந்தேன், சாரியே இல்லை. அந்த டி ஷர்ட் இல்லைன்னா ஒரு பெண்ணோட மானம் வந்து அந்த மானத்துக்காக தான் பெண்ணுங்க வாழ்றாங்க. அந்த மானத்தையே காவல் அதிகாரிங்க புடுங்குறாங்கன்னா எப்படி பெண்களை Chennai யில பெண்களுக்காக ஆதி திராவிட மாடல் அப்படின்னு சொல்றது எப்படி சொல்லுங்க? திராவிட மாடல் எப்படி ஆகும்? ஆவே ஆகாது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத chennai ஆட்சி நம்மளுக்கு தேவையில்லாதான் நம்ம சொல்றோம். இருந்தாலும் நாங்க போராட்டத்துல இறங்கி எல்லாமே பண்ணோம். அதுக்கப்புறம் 13 நாள் கழிச்சு எங்களை வந்து மறுநாள் தான் விட்டாங்க. அதுவும் எங்க தோழரை விடல, பாரதி தோழரை விடவே விடல. நாங்க என்ன சொன்னோம், அவங்கள விட்டாதான் நாங்க வெளியே போவோம், இல்லைன்னா நாங்க வெளியே போய் போக மாட்டோம், நாங்க இங்கதான் உட்காருவோம்னு.
மத்தியானம் 2-3 மணிக்கு விட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் விட்டுட்டு அவர் மேல ஒரு 12 கேஸ் போட்டிருக்காங்க. அவர் மேல எங்களுக்காக பேசக்கூடாது, எங்களுக்காக குரல் கொடுக்க கூடாது, மைக்கில பேசக்கூடாதுன்றதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் மே தின பூங்கால நாங்களா பேசுறதுக்காக போனோம். எல்லா தூய்மை பணியாளரும் ஒண்ணு கூடி அவங்கவுங்க வீட்டு வர நிலவரத்தை பேசலாம், ஒரு மாசம் ஆயிடுச்சு வேலை இல்லாம, இப்படியே விட்டா எப்படியே நம்ம பகிர்ந்துக்க கஷ்டத்தை பகிர்ந்துக்க தான் போனோம். அதுக்குள்ள காவல்துறை வந்து போராட்டத்துக்கு உங்களை இங்க வந்து அனுமதி கிடையாது, நீங்க பூங்காக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட ஜனங்க மாதிரி எங்களை ரொம்ப அடிமைத்தனமா பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் இல்ல சார் நாங்க பேசிட்டு போறோம், எவ்வளவோ கெஞ்சினோம், இருந்தாலும் எங்களை விடவே இல்லை. விடாம எங்களை அடிச்சு தூக்கி ஜெயக்குமார்ன்னு இருக்காரு எஸ்ஐ, அவரு என்ன பண்ணிருக்காரு, எங்களை அடிச்சு தூக்கி ஏய் அவளுங்களெல்லாம் தூக்குங்கடா, அவளுங்க இவளுங்க வாடி போடி எல்லாம் பேசிருக்காங்க காவல்துறை. ஆனாலும் எல்லாத்தையும் தாங்கி அரெஸ்ட் ஆகி போறோம். அதுக்கப்புறம் நாங்க எல்லாருமே ஒண்ணு கூடி பேசிட்டு உண்ணாவிரதம் இருக்கலாம், யார் யார் பெண்கள் இருக்க போறீங்கன்னு அறிவிச்சோம். அதுல 13 பெண்கள் முன்னுக்கு வந்தாங்க. நாங்க இருக்கிறோம், ஏற்கனவே நாங்க இருந்தோம், ஒரு மாசம் கூட ஆகல. அதுக்கப்புறம் அவங்க 13 நாள் நாங்க இருக்கிறோம், நீங்க எல்லாம் வேணாம் நாங்க இருக்கிறோம்னு முன்னுக்கு வந்தாங்க. எங்க அண்ணன் வீட்டுல மொட்டை மாடியில நாங்க என்ன பண்ணோம்னா உண்ணாவிரதத்துக்கு அரேஞ்ச் பண்ணோம். பண்ணிட்டு பந்தல் போட்டோம், பந்தல் தான் போட்டோம், வேற ஒண்ணுமே இல்ல. அவங்க உண்ணாவிரதத்துல உட்காரையும் வச்சுட்டோம். பொது நம்ம தொழிலாளிங்க பார்க்க வந்தாங்க. மிஞ்சி போனா ஒரு 50 பேர் தான் வந்திருப்பாங்க. அவங்க பாக்குறதுக்கு வந்தவங்கள இவ்வளவு கூட்டம் கூடக்கூடாது, உட்கார்ந்த ஒரு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள மேல வந்து அடிச்சு நொறுக்கி அவங்க வரமாட்டேன்னு சொன்னாலும் எங்க வீட்டுல நாங்க இருக்கோம், ஷூ காலோட வந்து ஷூ காலாலே எட்டு ஓட்டிக்கிறாங்க உண்ணாநிலை போராட்டத்துல உட்கார்ந்தவங்கள. அவங்கள அடிச்சு துன்புறுத்தி முடிய புடிச்சு கீழே வலிச்சு வண்டியில ஏத்தி அரெஸ்ட் பண்றாங்க. இப்போ நாங்க எங்க 10 பேர் நின்னாலும் காவல்துறைய அராஜகம் பெரிய பாடமா இருக்குது. முந்த நேத்து பாத்தீங்கன்னா 50வது வார்டுல ஒரு மீட்டிங்க்கு என்னையும் கூப்பிட்டாங்க, நானும் போனேன். போனதுக்கு அதுக்குள்ள ஒரு 20 போலீஸ் வந்துட்டாங்க. சார் நாங்க என்ன பேசுறோமோ இருந்து கேளுங்க, கேட்டுட்டு அதுக்கப்புறம் போங்க, எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப நன்றி சார், நில்லுங்க நாங்க மீட்டிங் போட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு அதுக்கப்புறம் எங்க நாங்க பேசி முடிக்கிற வரைக்கும் எங்க பக்கத்துல நின்னாங்க, நின்னுட்டு தான் போனாங்க. ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறை அதிகாரம் ஜாஸ்தி, அராஜகம் ஜாஸ்தி.
நன்றி ஜோதிகா. ரொம்ப முக்கியமான கேள்வி. பெண்களுக்கான ஆட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய மாறுதட்டிக்குரிய ஒரு ஆட்சியாளர்கள் இங்க இருக்கும் போது, ஆனா எங்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்கு அப்படின்றத வந்து எங்களுக்கு முன்னாடி தோலுரித்து காட்டியிருக்கீங்க. ரவி தோழர் இருக்கீங்களா லைன்ல? நீங்க சென்னையோடைய சூழலை வந்து கேட்டீங்க.
ஓகே.
இதுதான் வந்து பணி நிரந்தரத்துக்காக அவர்களுடைய அடிப்படை உரிமைக்காக போராடுற chennai துப்புரவு பணியாளர்களுடைய நிலைமையா இருக்குது. மும்பையில நீங்க கடந்த 20 ஆண்டுகளாக இந்த மாதிரியான பல போராட்டங்களை, சட்ட ரீதியான போராட்டங்களையும் கள போராட்டங்களையும் வந்து சந்திச்சிருக்கீங்க. மும்பையில இருக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்குது, அதை பத்தி கொஞ்சம் பகிர்ந்துக்க முடியுமா?
மேடம், அதாவது வேலை நிமித்தமா பணி போராட்டம் மும்பை துப்புரவு தொழிலாளர் இல்லை ஆல் இந்தியா லெவல்ல வேர்ல்டு லெவல்ல துப்புரவு பணியாளர்கள் அவங்களோட உரிமையை கேட்கறதுக்கு போராட்டம் பண்றதுக்கு அதிகாரம் இருக்கு, சட்டத்துல இடம் இருக்கு. அதை வந்து தடுக்கிறதுக்கு யாரும் உரிமை கிடையாது. அது அரசாங்கமா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், போலீஸா இருக்கட்டும், யாரும் தடுக்கிறதுக்கு உரிமை. அவங்களோட போராட்டம் வந்து நியாயமான போராட்டம். ரிப்பன் மாளிகை முன்னாடி உட்காந்த மாதிரி நாங்களும் இங்க வந்து ஆசாத் மைதான் நாங்க சொல்றோம். இங்க ஆசாத் மைதான்ல நாங்க போராட போவோம். கோர்ட்லயும் கேஸ் ஸ்டடியா இருக்கும், ஆசாத் மைதான்ல நாங்க போராட்டம் பண்ணுவோம். காவல்துறை அணுகுமுறைன்ற பார்க்கும்போது வந்து இங்க மும்பையில வந்து அவ்வளோ அடக்குமுறை கிடையாது மேடம். அதாவது வந்து நாங்க வந்து போராட்டத்துக்கு வரோம்னு சொல்லிட்டு இவ்வளவு பேர் வரோம்னு சொல்லிட்டு அதாவது வந்து பர்மிஷன் லெட்டர் கொடுத்துருவோம் ஃபர்ஸ்ட்ல. முதல்ல வந்து அப்படி இருந்தது வந்து நைட் ஃபுல்லா கூட உட்காருவோம் அங்கேயே, அப்படி இருந்தது. இப்போ வந்து 6 மணிக்கு மேல வந்து பர்மிஷன் கிடையாது இப்பத்தி சூழ்நிலை. ஏன்னா இப்பத்தி இருக்கிற ரூல்ஸ் ரெகுலேஷன், கவர்மெண்ட் சட்டம், மோடி சர்க்கார் போட்ட ரூல்ஸ் எல்லாமே வந்து கூட்டம் கூடக்கூடாது, 6 மணிக்கு மேல யாரும் இருக்கக்கூடாதுன்ற ஒரு சூழல். அப்படி இருந்தும் வந்து இரவு பூராவும் இருந்திருக்கும் ஒரு ஒரு டைம்ல. ஆனா போலீஸ் அதிகாரிங்க வந்து எந்த ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. நாங்க அராஜகம் பண்றது இல்லை, எதுவும் இல்லை. எங்களோட உரிமை போராட்டத்துக்கோசம் நாங்க அங்க அமைதியா உட்கார்றோம், போராடுறோம், கோஷமிடுறோம், முழக்கமிடுறோம். எங்களோட தலைவர்கள் வந்து மேல் இடத்துல பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்து வர வரைக்கும் நாங்க அங்க அமைதியா போராட்டம் பண்றோம். இதுக்கு வந்து மும்பையில வந்து காவல்துறை வந்து அவ்வளோ வந்து எதுவும் டிஸ்டர்ப் கிடையாது. அதுவும் வந்து வசதின்றது பார்க்கும்போது வந்து டாய்லெட் வசதியா இருக்கட்டும், எந்த வசதியா இருக்கட்டும், அது பக்கத்துல பக்கத்துல இருக்குது. வெளியும் போயிட்டு வரதுக்கு விடுறாங்க, போயிட்டு டாய்லெட் பண்றதாலும் சரி அங்க உள்ளே வச்சிருக்காங்க, எல்லாமே பண்ணலாம்.
இங்க இருந்து மும்பை சென்ற தொழிலாளர்கள் அங்க பாதுகாப்பாக உணர்றாங்க அப்படின்றதுதான் வந்து நிலவரமா இருக்குது.
ஆமா, குறிப்பிட்டா பார்க்க போனா பரசுராமனும் சரி நாங்களும் சரி, ஆக மொத்தம் பார்க்க போனாங்க இங்க மும்பையில வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 5000 6000 பேருக்கு மேல வந்து தமிழ் மக்கள் தான் இந்த தொழில இருக்காங்க, இந்த துப்புரவு பணியாளராக இருக்காங்க. அதாவது வந்து 100%ல வந்து பார்க்க போனா 75% வந்து தமிழ் மக்கள் தான் இருக்காங்க.
போலீஸ்கார அடிச்சாருன்னு அந்த ஜோதி அக்கா சொன்னாங்க. ஆனா போலீஸ்காரங்க வீட்லயும் குப்பை எடுக்கிறது நம்ம ஆளு தான் எடுக்கிறாங்க. அது அவங்க போலீஸ்காரங்க தெரிஞ்சுக்கணும். இவங்களை அடிக்கிறோமே, நம்ம வீட்டு குப்பை எடுத்துட்டு போறதே அவங்க தான். இங்க மும்பையில வந்து பாதுகாப்பு தான் பண்றாங்க. அவங்க என்னன்றாங்க, உங்க உரிமையை நீங்க கேட்டு வாங்கிக்க, நீ போராடுங்க, நான் உங்களை எதுவும் சொல்ல. ஆனா எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்றாங்க. 6 மணி வரைக்கும் டைமா, 6 மணி வரைக்கும் போராடுங்க. அவங்களே கூட வராங்க, போலீஸ்காரங்களே கூட வராங்க. எங்க போறோம் கமிஷனர்கிட்ட நான் வரக்கூடவா, இவங்க பிரச்சனை இந்த பிரச்சனை சார். ஆசாத் மைதானத்துல தனிநபர் ஒரு ஆள் கூட போராட்டம் பண்ணலாம், அதுக்கு தனி உரிமை உண்டு. ஒரே நபர் ஒரு ஆள் கூட போராட்டம் பண்ணலாம். அதே ஏன் தமிழ்நாட்டில் நடக்க மாட்டேங்குது?
எந்த கட்சி வந்தாலும் தலித்துக்கு வந்து சுத்தமா அமுக்கிட்டு தான் போறாங்க. ஆனா அவங்களோட ஓட்டு மட்டும் வேணும், இவங்க கொடுக்குற நோட்டு மட்டும் கான்ட்ராக்டுக்காரங்களுக்கு போயிடணும்.
புலம்பெயர்ந்து இங்க இருந்து போன தொழிலாளர்களுக்குமே வந்து அங்க போராடுவதற்கான உரிமை, ஒன்று சேருவதற்கான உரிமை வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆனா நம்மளுடைய நிலத்துல தமிழ்நாட்டு மக்கள் தமிழகத்துல போராடுவதற்கான உரிமை அப்படின்றது வந்து சுருங்கிக்கிட்டு இருக்கு. நான் சும்மா போய் நிக்கிறேங்க, சும்மா பேச போறேன்னா கூட அதற்கான உரிமை அப்படின்றது வந்து சுருங்கிட்டு இருக்கு அப்படின்றதுதான் வந்து இந்த உரையாடல்ல இருந்து வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது.